நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குங்கிறத நம்ம அந்த வீடியோல பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பார்த்தீங்கன்னா எல்லா வருட கோள்களுமே பயிற்சியாகக்கூடிய ஒரு ஆண்டு தான். வருட கோள்கள் நாம் சொல்லக்கூடியது சனி, குரு, ராகு, கேது தான். இந்த நான்கு கிரகங்களுமே ஒரு இந்த வருடம் தொடங்கி ஒரு நாலரை மாதத்துக்குள்ளேயே பயிற்சி ஆகுது. அதனால எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த வருடங்கள் ஒரு மாற்றங்கள் நிறைந்த வருடமாகத்தான் கண்டிப்பாக இருக்கும். அது நல்ல மாற்றங்களா இல்ல மோசமான மாற்றங்களா அப்படிங்கிறது அவங்க ராசிக்கு இந்த வருட கோள்கள் எந்தெந்த இடங்கள்ல அமருது அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. சரி, இந்த பயிற்சி எல்லாம் இந்த வருடத்துல என்னைக்கு நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, சனி பயிற்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்குது. கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பயிற்சி ஆகுது. அதே மாதிரி குருவானது மே மாசம் பதினாலாம் தேதி பயிற்சி ஆகுது. இது ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுது. ராகு கேதுக்கள் அதே மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகுது. கேது வந்து சிம்ம ராசியிலையும் ராகு வந்து கும்ப ராசிக்கும் பயிற்சி ஆகுது. இந்த பயிற்சி எல்லாமே உங்க ராசியான கடக ராசிக்கு என்ன செய்யும் அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு கிரகங்களா பார்த்துட்டு வரலாம். இதுதான் வந்து உங்களுடைய வருட பலனாக கண்டிப்பாக இருக்கும். சரி, இது முதல்ல நம்ம சனி என்ன பண்ணு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்க ராசிக்கு சனி இவ்வளவு நாளா எட்டாம் வீட்டுல இருந்தது. அஷ்டம சனி நடந்துட்டு இருந்தது கடக ராசிக்காரங்களுக்கு. ஏதோ ஒரு விதத்துல ரொம்ப மன அழுத்தங்கள், கஷ்டங்கள், பொருளாதார பிரச்சனை, கண்ணீர் விட்டு அழுகக்கூடிய ஒரு நிலை, இல்லை எப்படியோது ஒரு விதத்துல அவமான அசிங்க, இது ஏதோ ஒண்ணு சனி பகவான் உங்களுக்கு தந்திருப்பாரு. ஆனா அதெல்லாமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இருக்கவே இருக்காது. ஏன்னா சனி ஒன்பதாம் வீட்டுக்கு பயிற்சி ஆகுது. இது நல்ல பாக்கிய சனியாக உங்களுக்கு பாக்கியத்தை அள்ளி தரக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். ஒன்பதாம் வீட்டுல குரு வீட்டுல நிற்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு முழுமையான நல்ல பலன்களைத்தான் செய்யும். இவ்வளவு நாளா இருந்த கஷ்டங்கள் எல்லாமே விலகி அதிர்ஷ்டங்களாக மாறி யோகமான ஒரு வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கடக ராசிக்கு இருக்கும். இதில் உங்களுக்கு சந்தேகமே வேண்டியதில்லை. சனி வந்து எல்லா விதத்திலையுமே சிறப்பாகத்தான் இருக்கும். சனியுடைய பார்வைகள் என்ன செய்யுங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சனி பகவான் உங்க ராசிக்கு பதினொன்னாம் வீட்டை பார்க்கும். பதினொன்னாம் வீட்டை பார்க்கும்போது நல்ல லாபத்தை கண்டிப்பாக தரும். தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் நல்ல லாபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புகளை சனி பகவான் உங்களுக்கு செய்வாரு. பதினொன்னாம் வீட்டை சனி பகவான் பார்க்கறதுனால. அதே மாதிரி சனி பகவான் உங்க ராசிக்கு மூணாம் வீட்டையும் பார்க்குது. நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றியைத்தான் தரும். ஒரு காரியத்தை நீங்க தொடங்குனீங்கன்னா அது கண்டிப்பா வெற்றியில தான் முடியும், கண்டிப்பா தோல்வியில முடியாது.
எல்லா இடத்துலையும் பேரையும் புகழையும் சம்பாரிச்சு தரும் இந்த சனி பகவான். இவ்வளவு நாளா அவமானத்தையும் அசிங்கத்தையும் கொடுத்தது அந்த சனி தான். இனி நல்ல பேரையும் கொடுக்க போறது அந்த சனி பகவான் தான். அதே மாதிரி ஆறாம் வீட்டையும் சனி பகவான் பார்க்கறது கடன் பிரச்சனையிலிருந்து முழுமையாக விலக முடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. உங்க ஜாதக ரீதியாக தசாபுக்திகள் மட்டும் நல்லா இருந்ததுன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கடன் அத்தனையுமே அடையக்கூடிய ஒரு அமைப்புகளை செய்யும். உங்க ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழ இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே நீங்க தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு வந்து உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதை நீங்க சரியாக சொன்னால் போதுமானது. இதற்கு கட்டணம் உண்டு. சரி, சனி ஒன்பதாம் வீட்டுல நின்று பதினொன்னாம் வீட்டை பாக்குறதுனால லாபத்தையும், மூணாம் வீட்டை பாக்குறதுனால நல்ல வெற்றியும் புகழையும், ஆறாம் வீட்டை பாக்குறங்காட்டி கடன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்த்து வம்பு வழக்குகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் வந்து சேரும். அதே மாதிரி வந்து நோய் நொடிகள் இல்லாத ஆரோக்கியமான உடலையும் கண்டிப்பாக அந்த சனி பகவான் உங்களுக்கு தருவாரு. ஆக கடகராசிக்காரங்களுக்கு சனி நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இருக்குது. சரி, அடுத்தது குரு பகவான் உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறதையும் பார்ப்போம். குரு உங்க ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டுக்கு வருது. பனிரெண்டாம் இடங்கிறது விரயஸ்தானம், வெளியூர் வெளிநாடு பத்தி சொல்லக்கூடிய ஒரு இடம். பன்னிரெண்டாம் வீட்டுக்கு குரு வரங்காட்டி நிம்மதியான தூக்கங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி சம்பந்தமான தொழில் பண்ணீங்கன்னா இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை, நல்ல ஒரு பொருளாதாரத்தை கண்டிப்பாக தரும். வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை கண்டிப்பாக தரும். வெளிநாடு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா போக முடியும். வெளிநாட்டு பிரயாணங்கள் கண்டிப்பாக ஏற்படும். பொதுவா கடகராசிக்காரங்களுக்கு வெளியில போகணும், வெளியூர் போகணும், வெளிநாடு போகணும், நிறைய இடங்களை சுத்தி பார்க்கணும், டிராவலை எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமாகவே இருக்கும். அதெல்லாமே வந்து நிறைவேறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு உங்களுக்கு இருக்க போகுது. பன்னெண்டுல குரு வந்ததுன்னா சுப செலவுகள் ஏற்படும். ஒரு வீடு வாங்குறதுக்காக, ஒரு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்காக, ஒரு சொத்துக்கள் வாங்குறதுக்காக செலவுகள் பண்ணுவீங்க. உங்களுக்கு செலவு பண்ணணுங்கிறக்காகவே உங்களுக்கு பொருளாதாரம் வந்துகிட்டே தான் இருக்கும். ரொம்ப வெளியூர் வெளிநாடெல்லாம் அதிகமா போகக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படும். இப்படி அருமையான ஒரு அமைப்பு தான் பனிரெண்டாம் வீட்டுல குரு பகவான் அமர்றது. சரி, பனிரெண்டுல குரு அமர்ந்து எந்தெந்த வீடுகளை பாக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். குரு நின்ன வீட்டை விட பார்க்கிற வீட்டுக்கு பலம் ஜாஸ்தி. குரு நாலாம் வீட்டை பார்க்குது. நாலாம் வீட்டை பார்த்ததுன்னா வீடு, வண்டி, வாகனங்கள், சொத்துக்கள் இது எல்லாத்தையுமே வாங்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். படிக்கிறவங்களுக்கு படிப்புல நல்ல ஆர்வத்தை, நல்ல ஒரு ஊக்கத்தையும் தரக்கூடிய ஒரு நிலையை கண்டிப்பாக குரு செய்யும். அதே மாதிரி ஆறாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. இது வந்து வங்கியில லோனுக்காக நீங்க அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா உடனே உங்களுக்கு லோன் கிடைக்கும். கடன் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான் ஆறாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறது. அதே மாதிரி எட்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. இது எதிர்பாராத தனவரவுகளை தரும், அதிர்ஷ்டங்களை தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல யோகமான ஒரு அமைப்புகளை குரு பகவான் உங்களுக்கு தருவாரு எட்டாம் வீட்டை பார்க்கறதுனால. இதுவும் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களை உங்களுக்கு அமைச்சு தரும். அதே மாதிரி ஆல்ரெடி வெளிநாட்டுல தான் இருக்கிற அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இன்னும் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டுல நல்ல வேலையில நல்ல பொருளாதாரத்தை சம்பாதிக்க வைக்கும் இந்த குரு பகவான். பன்னெண்டுல குரு நிக்கிறது எல்லா விதத்திலையுமே யோகம்தான். ஆக சனி பகவானும் சரி குரு பகவானும் சரி கடகராசிக்காரங்களுக்கு நல்ல யோகத்தை தரக்கூடிய ஒரு அமைப்புல இருக்குது. பன்னெண்டுல குரு வருதே, விரய குருவாச்சே, செலவுகள் அதிகமாகுமான்னு கேட்டா செலவுகள் ஆகும். அது எல்லாமே சுப செலவுகளாகத்தான் இருக்குமே ஒழிய தண்ட செலவுகளாக இருக்காது. ஒரு பொருளை வாங்குறதுக்கு இல்ல சுபகாரியங்களுக்காக செலவு பண்றது, இப்படியான நல்ல விஷயத்துக்காக செலவு பண்ணக்கூடிய ஒரு நிலை தான் உங்களுக்கு இருக்க போகுது. சரி, அடுத்தது ராகு கேதுக்கள் உங்க ராசிக்கு என்ன பண்ணுங்கிறதையும் பார்ப்போம். ராகுவானது உங்க ராசிக்கு எட்டாம் வீட்லையும் கேதுவானது உங்க ராசிக்கு ரெண்டாம் வீட்லையும் அமருது. ரெண்டுல கேது நிக்கிறது நல்ல ஒரு பொருளாதாரத்தை தரும். ரெண்டுல கேது நின்னாலே வாக்கு வன்மை இருக்கும், நல்ல தனம் தரக்கூடிய ஒரு அமைப்பு, நல்ல செல்வத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். எட்டாம் வீட்டுல ராகு நின்னாலும் குருவோட பார்வையில தான் அந்த ராகு நிக்குது. அதனால இதுவும் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு பொருளாதாரத்தையும் தரக்கூடிய ஒரு அமைப்பு. வெளியூர் வெளிநாடு கண்டிப்பா போவீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு. எக்ஸ்போர்ட் தொழில் பண்றவங்க தொழிலை அதிகப்படுத்தி நீங்க கொண்டுட்டு போலாம். அதுல நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழல்கள் உங்க ராசிக்கு இருக்குது. ஆக கடகராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா சனி பாக்கிய சனியாக வருது. நல்ல பாக்கியத்தை நீங்க அனுபவிக்க முடியும். அதே மாதிரி குரு பகவான் விரய குருவாக வர்றதுனால சுப செலவுகள் ஏற்படும், சுபகாரியங்கள் ஏற்படும். நிறைய சொத்து பத்துக்கள், வீடு, வண்டி, வாகனங்களுக்கு வாங்குறதுக்காக செலவுகள் பண்ணுவீங்க. சுப செலவுகள் தான் உங்களுக்கு ஏற்படும். ரெண்டுல கேது நிக்கிறது நல்ல பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான். எட்டாம் வீட்டுல ராகு நிக்கிறது, குருவோட பார்வையில நிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு தான். ஆக வந்து வருடக்கோள்களாகிய ராகு, கேது, சனி, குரு இந்த நான்கு கிரகங்களும் கடகராசிக்காரங்களுக்கு யோகமான சூழல்ல இருக்குது. அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு கடகராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பான ஆண்டாக கண்டிப்பாக இருக்கும். கடந்த ரெண்டு வருஷமா ரொம்ப கஷ்டங்களை பட்டிருப்பீங்க. அந்த கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நல்ல பலன்களை தரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.